விருந்தாளியை பார்க்கும்படி உள்ளே ராஜா பிரவேசிக்கும் போது
ராஜா உள்ளே பிரவேசித்த போது, கல்யாண வஸ்திரம் தரித்திராத
கல்யாண வஸ்திரம் தரிக்காமல்
அங்கே ஒரு மனுஷனை கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார்.
ஒரு மனுஷனை கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்க எப்படி வந்தாய் என்று கேட்டார்.
அதற்கு அவன் பேசாமல் இருந்தான்.
அதற்கு பேசாமல் இருந்தான்.
அப்பொழுது ராஜா பணிவிடக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளில் போடுங்கள் என்றான்.
பணிவிடக்காரரை நோக்கி, கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளில் போடுங்கள் என்றார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இருதயத்திலே தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படிப்பட்டதா இருக்கணுமா? பரிசுத்தமுள்ள வாழ்க்கை. எப்படியா ராஜா வரும்போது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவரை பார்த்து நான் ரசித்து அவருடைய திருமண வாழ்க்கைக்கு நான் உள்ள கடந்து போகணும். அவர் மணவாளன், நான் மணவாட்டி. இப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வசனத்தை பார்க்கிறோம். சோத்திர விருந்தாளியை பார்க்கும்போது ராஜா உள்ளே பிரவேசிக்கும் போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத. அப்ப என்ன இருந்ததா வாழ்க்கையில? என்ன இருந்தது? அவன் அழைக்கப்பட்டான். நான் உங்களுக்கு நல்ல கவனமா கேளுங்க. ஒரு மனுஷன் அழைக்கப்பட்டான், தெரிந்து கொள்ளப்பட்டான், பிரித்தெடுக்கப்பட்டான், முன்குறிக்கப்பட்டான், தேவனால பார்வையில கண்டெடுக்கப்பட்டான். ஆனா அவன் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட மனுஷங்கிட்ட என்ன இல்லை? கனமுள்ள வஸ்திரம் இல்லை. நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம், பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம், பேர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறோம், முன்குறிக்கப்பட்டு இருக்கிறோம், தாயின் கருவில கண்டெடுக்கப்பட்டிருக்கிறோம், பெயர் சொல்லி நம்மளை தேவன் அழைச்சிருக்கிறாரு. இத்தனையும் நம்ம வாழ்க்கையில கண்டவருடைய வாழ்க்கைக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்ன இல்லாம இருக்கணும்? பரிசுத்தம் இல்லாம நமக்குள்ள இருக்கக்கூடாது. பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். அந்த வஸ்திரம் நம்மளுக்கு உடுத்திருக்கணும். ஒரு கல்யாணம், மகாராஜாவை சந்திக்க போறோம், ஒரு கல்யாணத்துக்கு போறோம்னா அழுக்கு வஸ்திரத்தோட நம்ம யாரும் போக மாட்டோம். ஒரு கடதெருவுக்கு போறோம்னா கிழிஞ்ச வஸ்திரத்தோட நம்ம போக மாட்டோம். ஆமென், அல்லேலூயா. அப்ப ராஜாவுடைய திருமண வாழ்க்கைக்கு, பரலோக வாழ்க்கைக்கு, பரலோக மேன்மைக்கு நாம எப்படி போகணுமா? அழுக்கு வஸ்திரத்தோட அல்ல, பரிசுத்த வஸ்திரத்தோடு. ஆமென், அல்லேலூயா. பழைய வஸ்திரத்தோட இருந்துகிட்டு, பழைய வஸ்திரத்தோட இருக்கிறது இல்ல, புதிய வஸ்திரத்தை தரித்து கொண்டு போறது. ஆமென், அல்லேலூயா. இப்ப அந்த மனுஷங்கிட்ட வந்து பாக்குறாரு, ஏப்பா உங்ககிட்ட கல்யாண வஸ்திரமே இல்லையப்பா, நீ எப்படி இந்த கல்யாணத்துக்கு வந்த? உனக்கு இந்த இடத்துல வேலையே கிடையாது. உனக்கு இருக்கிற இடம் எது தெரியுமா? அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடம். நீ அங்கதான் போகணும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்மகிட்ட என்ன காணப்படணும்? கனமுள்ள வஸ்திரம் காணப்படணும். மதிப்பு மரியாதை உள்ள வஸ்திரம் காணப்படணும்.